துனை தினம் தொழுதிலன் முனதியல் வினை திலன் பல மலர் கொடுநடி இணை ஊற பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாறா புனை தினம் தொழுதிலன் முனதியல் வினை திலன் பல மலர்கொடும் அடி இணை ஊற பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாறா உளத்துடன் பினர் உரை அருகிலன் விரு பொன் சிகரமும் பலம் வருகிறான் உளத்துழன்பினர் உரை விடம்பருகில விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறான் உவப்பொடும் புகழ் தொகுதி செய்ய விடுகிறன் மலை போலே உளத்துழன் பின்னர் உரை விடம்பருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறான் உவப்பொடும் புகழ் தொதி செய்ய விழகிறான் மலை போலே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வரு கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வரு கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வரு கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கலக்குறும் செயல் ஒழிவர வர அழி உரு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கலக்குறும் செயல் ஒழிவர வர அழி உரு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே கலக்குறும் செயல் ஒழிவர வர அழி உரு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே வினைத்தலம் தில் அலகைகள் புதி கொள விழுக்குடைந்து மயுகுதசை கழுகுண வினைத்தலம் தில் அலகைகள் புதிகொல விழுக்குடைந்து மயுகுதசை கழுகுண பிரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் உறிவே நலகைகள் புதி கொள விழு குடைந்து மயூதசை கழுகுண பிரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேல மிகுத்த பண்பயில் புயல் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழுனரை மிகுத்த பண்பயில் புயல் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழுனரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே மிகுத்த பண்பயின் கூயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும மொலை நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே தினம் தினம் சதுர் முனி முறை கோடு பூனர் சோரிந்தலர் போதிய எவிண்ணவரோட தினம் தினம் சதுர் முனி முறை கோடு பூனர் சோரிந்தலர் போதிய எண்ணவரோட தினம் தினம் சதுர் முனி முறை கோடு பூனர் சோரிந்தளர் போதி எண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் வர மகிழ்வோனே தினம் தினம் சதுர்மறை முனி முறை ஓடு போனோரி தலர் கொதி அவிண்ணோடு சினத்தை நிந்தனை செய்யும் மகிழ்வோனே தனத்த நந்தனயன வரிகளின் அறைதவிட்ட அன்போடு பருகுயர் பொழுதிகள் தனத்த நந்தனயன வரிகளின் அறைதவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் பொழுதிகள் திருப்பரம் கிரிதனில் ஊரை சரவண திருமா